இது இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தினம் ஒரு திருப்பாடல் மூலமாக இன்றைய நாளில் நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 66. இந்த ஒரு திருப்பாடல் புகழ்ச்சி பாடலாக, கடவுளை போற்றி ஆர்ப்பரிக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடலை ஆண்டவர் அந்த மக்களை செங்கடலை தாண்டி வழிநடத்தி அந்த கானான் தேசத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த ஒரு தருணத்தில் அந்த ஒரு சூழ்நிலையை வைத்து இயற்றப்பெற்ற ஒரு திருப்பாடலாக இருக்கலாம் என்று சொல்லி விவிலிய அறிஞர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். ஆண்டவர் நமக்கு செய்த மாபெரும் காரியங்களுக்காக நன்றி செலுத்த அவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு அழைப்பாகவும் அவரை புகழக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும் இந்த ஒரு திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடல் அநேக இடங்களில் கோவில்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருந்திருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடலை கடவுளிடமே அவரை புகழ்ந்து பாட, எதற்காக அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்று சொல்லி ஒரு விடையாகவும் இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடல் இரண்டு பகுதிகளாக நாம் பார்க்கலாம். முதல் பகுதியிலே திருப்பாடல் ஆசிரியர் அனைத்துலக மக்கள் கடவுளை புகழ வேண்டும், ஏனெனில் அவர் இந்த உலகிற்கு அநேக காரியங்களை செய்திருக்கின்றார், நலன்களால் நிரப்பியிருக்கின்றார், எனவே அவரை புகழ்ந்து பாடுங்கள் என்று சொல்லி முதல் பகுதியிலே உலக மக்கள் அனைவருக்கும் செய்த நலன்களுக்காக புகழ ஒரு அழைப்பாக இருக்கின்றது. இரண்டாம் பகுதியில் நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் எனக்கு செய்த நலன்களுக்காக அவரை புகழப் போகின்றேன், என்னோடு சேர்ந்து நீங்களும் புகழுங்கள் என்று சொல்லி என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் கடவுள் எனக்கு செய்த காரியங்களுக்காக திருப்பாடல் ஆசிரியர் புகழ்ந்து பாட ஒரு அழைப்பாக இருக்கின்றது. ஆண்டவர் நலன்களை தரக்கூடியவர், நம்முடைய காரியங்களில் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவர். எனவே அவரை புகழ்ந்தும் அவரை நன்றி செலுத்தி ஆர்ப்பரிக்கவும் இந்த ஒரு திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த முதல் பகுதியில் நாம் இன்னும் சற்று ஆழமாக சிந்திக்கின்ற போது ஆண்டவர் அந்த மக்களை செங்கடலிலிருந்து கடந்து வந்து அவர்களுக்கு வாக்களித்த அந்த கானான் தேசத்திற்கு அவர்களை அழைத்து செல்லுகின்ற போது எண்ணற்ற காரியங்களில் அவர்களுக்கு துணையாயிருந்து அவர்கள் தேவையான யாவற்றையும் செய்திருந்தார். எனவே அவரை புகழ்ந்து பாடுங்கள், அவரை புகழ்ந்து பாட நீங்கள் மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் மட்டுமல்ல, மாறாக உலகில் உள்ள அனைத்து மக்களும் அவரை புகழ்ந்து பாட, கட்டாயம் அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு முன் வைக்கின்றார். இந்த ஒரு திருப்பாடல் நம்மையும் ஆண்டவர் செய்த நலன்களுக்காக நன்றியுள்ள ஒரு பிள்ளைகளாக இருக்கதான் இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய ஒரு திருப்பாடல் நாம் அவரை புகழ்ந்து பாடுவதும் அவருக்கு நன்றி செலுத்துவதும் வெறும் பயத்தினால் அல்ல, மாறாக அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய மரியாதையின் நிமித்தமாகவும் நாம் அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த திருப்பாடல் நம்மை புகழ அழைக்கின்றது. இன்னும் குறிப்பாக பார்க்கின்ற போது இந்த இரண்டாம் பகுதியில் திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் ஆண்டவர் தனக்கு செய்த நலன்களுக்காக மக்கள் அனைவரும் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி அழைக்கின்றார். இன்றைய நாளில் நாமும் அவரிடமிருந்து இந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் எனக்கு நலன்களை செய்தார், எனக்கு ஆசீர்வாதத்தை தந்தார், எனவே நான் கடவுளை புகழ்ந்து பாடுகின்றேன் என்றல்ல, மாறாக கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் நன்மையானதை செய்து கொண்டிருக்கின்றார். எனவே கடவுள் அந்த தனிப்பட்ட வாழ்விலே அந்த தனிப்பட்ட மனிதர்களுக்கு செய்த அந்த நன்மைகளுக்காக நாமும் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவரை புகழ்ந்து பாட வேண்டும். கடவுள் எல்லா மக்களையும் ஆசீர்வதித்திருக்கின்றார், எனவே கடவுளை புகழ்ந்து பாட வேண்டும் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. எனவே ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். அவர் இந்த உலகிலே செய்த யாவற்றிற்காகவும் புகழ்ந்து பாடுவோம். நம்முடைய வாழ்வில் அவர் செய்த நன்மைகளுக்காகவும் புகழ்ந்து பாடுவோம். அவர் மற்ற மனிதர்களுக்கு செய்கின்ற அந்த காரியங்களுக்காகவும் அவரை புகழ்ந்து பாடுவோம். எனவே இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாம் ஜெபிப்போம். என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் எங்களுடைய வாழ்வில் அநேக காரியங்களை செய்து எங்களை நன்மைத்தனத்தால் நிரப்பியிருக்கின்றீர் ஆண்டவரே. அதே நன்மைத்தனத்தை நாங்கள் மற்ற மனிதர்களிடமும் கண்டுகொள்ளவும், நீர் அவர்களையும் ஆசீர்வதிக்கின்றீர், அவர்களையும் மேன்மையால் நிரப்புகின்றீர் என்று சொல்லி நாங்கள் உணர்ந்து கொள்ளவும், அவற்றிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்தவும், உமக்கு புகழ்ச்சி பண்ணி இசைக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.